வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நான்கு முனை சந்திப்பில் சட்ட மாமேதை, சமத்துவ தலைவர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தையும் புரட்சி பாரத கட்சியின் கள்ளக்குறிச்சி மாவட்ட வடக்கு செயலாளர் கோவிந்தன் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினர். இதில் புரட்சி பாரத கட்சியின் மாவட்ட துணைச் செயலாளர் சுபாஷ், ஒன்றிய செயலாளர் பிரசாந்த், மதி, ஆகாஷ், ஆனந்த், சேட்டு, மணி, பாலு, விக்ரம் என பலர் உடனிருந்தனர். Red News Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil Channel–ஐ Subscribe செய்யவும்.
இன்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு புரட்சி பாரத கட்சி சார்பாக இன்று மாலை அணிவித்து இன்று மரியாதை செலுத்தினோம். அதேபோல் ஆளுகின்ற திமுக அரசு தலித்தினுடைய உரிமைகளை வழங்க வேண்டும். அதேபோல் தலித்தினுடைய உரிமைகளை மீண்டும் வந்து வலு வலுப்படுத்துமாறு சட்டத்தை இயற்ற வேண்டும். இன்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய அறுபத்தி ஒன்பதாவது நாளை புரட்சி பாரத கட்சியின் சார்பாக இந்த வேண்டுகோள் வைக்கிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.